Hi hello friends, welcome to Mrs Jothi Ulagam. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் இருக்கிற சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் வந்து போக போகிறோம். எங்கள் ஊர் குடியாத்தம், அது பக்கத்தில் இருக்கிற நியர்பை ஒரு பிளேஸ் தான் வந்து போகிறோம். சூப்பரான ஒரு லொக்கேஷன் அது. அதை பற்றின ஒரு சின்ன விலாகை தான் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து போடுறேன் நான். சரி, வீட்டிலேருந்து வந்து வீட்டை பூட்டின்னு வந்துட்டு கிளம்பியாச்சு. பசங்க வந்து செப்பல் போட்டிருக்காங்க. சரி பார்த்தா அது வந்து நாங்கள் 4 பேர் இல்லையா, 2 வண்டியில் போகலான்னு சொல்லிட்டு பசங்க 2 பேரும் ஒரு வண்டியில், நானும் அவரும் வந்துட்டு ஒரு வண்டியிலேயும் வந்துட்டு கிளம்பிட்டோம். ஸோ ஒரு பெட்ரோல் போடலான்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க்கில் போயிட்டு பெட்ரோல் போட்டு அங்கேருந்து போய்ட்டு எங்கள் வீட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 15 மினிட்ஸ் ஆகும் அங்கே தீர்த்தமலைக்கு போகிறதுக்கு. இன்றைக்கி போக போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தமலை, அது முருகர் கோயில், எஸ் மோட்ரு. இதுதான் பாருங்கள் என்ட்ரன்ஸு. உள்ளே ஒரு சின்ன குட்டி வில்லேஜ் மாதிரி அது வந்து உள்ளே போகுது. அது பாருங்கள், அங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் உள்ளே ட்ராவல் ஆகி வந்தோம்னாக்கா உள்ளே வந்து நம்ம கோயிலாண்டவன் வந்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. சுற்றி வந்துட்டு சுற்றி மலை, நடுவில் வந்துட்டு கோயில் மாதிரி இருக்குது. லொக்கேஷனே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாப்பா வந்து வண்டியிலேருந்து இறங்கவே மாட்டேன்னுட்டா. ஏன்னா அவளுக்கு வண்டினா ரொம்ப பிடிக்கும். வண்டியிலேருந்து இறங்கவே மாட்டேன்னுட்டா. சரின்னு பாப்பாவை கூட்டின்னு அப்படியே உள்ளே போகிறோம். நிறைய பேர் இருந்தாங்க, ஒரு 20 to 30 members இருந்திருப்பாங்க. ஏன்னா இந்த முருகர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த தைப்பூசம் அந்த மாதிரி விசேஷ நாட்களில் ரொம்ப ரஷ்ஷாக இருப்பாங்க. இன்றைக்கி புத்தாண்டுன்றதுனால அவங்கவுங்க விருப்பப்பட்ட கோயிலுக்கெல்லாம் போவாங்க இல்லைங்களா. செப்பல்லாம் மட்டும் ஒரு ஓரமாக விட்டுட்டு கோயில் உள்ளே வந்து இப்போ என்ட்ரு ஆகிடலாம் நம்ம. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு பிளேஸு. இதுதான் பாருங்கள் மெயில் மூலஸ்தானம், இதுதான் முருகர் கோயில். வேல்லாம் வச்சுருந்தாங்க. உள்ளே வந்துட்டு ரொம்ப அருமையாக இருந்துச்சு கோயில். இதுதான் நானே ஃபஸ்ட் டைம் போகிறேன். 15 மினிட்ஸ் தான் ஆகும் வீட்டிலேருந்து. ஆனால் நான் இது வெளில போனதே இல்லை. இது ஏற்கனவே ஒரு வாட்டி பிளான் பண்ணி வந்துட்டு போகவே முடியல. சரி இன்றைக்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் கிளம்பிட்டோம். பசங்க 2 பேரும் போயிட்டு உள்ளே வந்து இது பண்ணுறாங்க. ஐயர்லாம் இருந்தல, இந்த அம்மா மட்டும்தான் இருந்தாங்க தீபார்த்தனை கொடுக்குறதுக்கு. தீபார்த்தனை கொடுத்தாங்க. கும்பிட்டுட்டு பாருங்கள், முருகர் வள்ளி தெய்வானை சின்ன ஒரு சிலை தான் வந்து வச்சுருந்தாங்க. பாப்பா எல்லாருமே வந்து கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அடுத்து பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கோயில் இருந்துச்சு. சரி அதையும் போய் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போகிறோம். இந்த மாதிரி ஃபுல்லாக மண்ணாக தான் இருந்துச்சு. நடக்கிறதுக்கே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பாப்பா செப்பல் இருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நடப்பாவ. ஐயரே இல்லை, அந்த கேட்டும் வேறு பூட்டிகிட்டு இருந்துச்சு. ஒரு 5 o'clock தான் போயிருப்போம். அதுக்கே பார்த்திங்கன்னா ஐயரே இல்லை. சரி அப்படியே கும்பிட்டுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு கிட்டே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது என்ன கோயிலுன்னே தெரியல. கிட்டே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அது விநாயகர் கோயில் அப்படின்ட்டு.
உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, கேமராவில் ரொம்ப இருட்டாக தான் இருந்துச்சு உள்ளே கோயில். அப்புறம் அங்கேருந்து அப்படியே வந்தோம்னாக்கா நவகிரகம் இருக்குது. அதையும் ஒரு 9 சுற்று சுற்றிடலான்னு சொல்லிட்டு பாப்பா கூட்டின்னு நான் அப்படியே வரேன். அவள் மண்ணுன்றனால கொஞ்சம் நடக்கிறதுக்கு சிரமப்படுறா, அதனால கை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா அவளே நடந்து வந்துடுவாள். அவள் இந்த மாதிரி கோயிலெலாம் வந்துட்டு 9 சுற்றெல்லாம் சுற்றவே மாட்டாள். அவள் அதுக்கே அடம் பண்ணிகிட்டே இருந்தா கொஞ்சம். அந்த கோயில் பக்கத்துலேயே, நவகிரகம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கிணறு இருந்துச்சு. அது மேலே வந்து இது போட்டு மூடிட்டு இருந்தாங்க, கிரில்லு மாதிரி போட்டு. சேஃப்டியாக தான் இருந்தது, யாருக்கும் எதுவும் பயம் இல்லை. அப்புறம் அங்கே ஒரு குளம் ஒன்று இருக்குது, அங்கே போகலாம் வாங்க. மரம் பாருங்கள், ஒரு 50 வருஷம் மரம் இருக்கும் போல இருக்குது. எல்லாம் பெரிய பெரிய மரமாக இருந்துச்சு. இப்போ குளத்தாண்ட தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா பாப்பாவுக்கு தண்ணின்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. சரி அங்கே குளத்தாண்ட கூட்டிகிட்டு போய் காட்டலாம், எவ்வளோ தண்ணி இருக்குது பார்க்கலான்னு சொல்லிட்டு அதுக்காக தான் போயிட்டுருக்குறோம் நாங்கள். எல்லாம் காலி, ரொம்ப காலி பிளேஸாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. குளத்துல பார்த்திங்கன்னா தண்ணி பாருங்கள் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா இது மழை காலமாக இருந்தாலும் இங்கே தண்ணி ஒன்றும் சரியாக மழை பெய்யல, கம்மியாக தான் இருக்குது. சுற்றி மலை, நடுவில் வந்துட்டு இந்த கோயில் இருக்குது. அதனால் பார்க்குறதுக்கு அந்த வியூவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள், அவ்வளோ பேர் வந்து குளத்தாண்ட தான் இருந்தாங்க. ஆனால் அந்த குளத்துல இருக்கிற தண்ணி வந்து ரொம்ப அழுக்காக இருந்துச்சு, யாராலையும் வந்துட்டு இறங்கவே முடியல. அடுத்து அந்த கன்னி கோயிலுன்னு சொல்லுவாங்கள்ல, கன்னி பூஜைலாம் பண்ணுவாங்களா, அந்த ஒரு கோயில் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தீர்த்தமலையினுடைய மண்டபம், அது திருமண மண்டபம். அது யாருன்னா கோயிலில் கல்யாணம் பண்ணுறவங்க இந்த மண்டபத்தில் வந்து கல்யாணம் பண்ணலாம். கோயிலில் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பாடெலாம் வந்துட்டு இங்கே வந்து போட்டுக்கலாம் காக்க வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே வந்து பாருங்கள் மடம் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த தைப்பூசம், இந்த விசேஷமான கிருத்திகை நாட்கள்லாம் அவங்க வந்து ஃப்ரீயாக வந்து அன்னதானம் வந்து போடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு சிலை மாதிரி வச்சுருந்தாங்க, நாக சிலை மாதிரி. இங்கே தான் கொஞ்ச நேரம் உக்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு அங்கே உக்காந்து இருந்தது. சரி, டைம் பார்த்திங்கன்னா ஒரு 5:45 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இருட்ட ஆரம்பிச்சிரும், போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஏன்னா ஃபுல்லாக வந்து வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காடு மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் டைமோடு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.